ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல பதினெட்டாவது பாடல் பார்க்க போறோம். பங்கயம் குவளை ஆம்பல் படர்கொடி வள்ளை நீலம் செங்கிடை தரங்கம் கெண்டை சினைவரால் இணைய தேம்ப தங்கள் வேறு உவமையில்லா அவயவம் தழுவி சாலும் மங்கையர் விரும்பியாடும் வாவிகள் பலவும் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பங்கயம் குவளை தாமரை மலர்களும் கருநெய்தல் பூக்களும், ஆம்பல் செவ்வாம்பல் மலர்களும், படர்கொடி வள்ளை பரவியுள்ள வள்ளைக்கொடியின் இலைகளும், நீலம் செங்கிடை நீலோத்பல மலர்களும், சிவந்த கிடையாகிய சடைகளும், தரங்கம் நீர் அலைகளும், கெண்டை கெண்டை மீன்களும், சினைவரால் சூழ்கொண்ட வரால் மீன்களும், இணைய இன்னும் இவை போன்ற நீர்வாழ் உயிர்கள் பலவும் தேம்ப பெண்களின் உறுப்புகளுக்கு ஒப்பு ஆகாமையால் வருந்தும்படி தங்கள் வேறு உவமை இல்லா தங்களுக்கு தாங்களே அல்லாமல் வேறு உவமை பொருள் இல்லாத அவயவம் தழுவி தங்களது முகம் முதலாய உறுப்புகளோடு பொருந்தி சாலும் மங்கையர் சிறந்த மகளிர் விரும்பி ஆடும் விருப்பத்தோடு நீராடுகின்ற வாவிகள் பலவும் கண்டார். தடாகங்கள் பலவற்றையும் பார்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது வந்து ரொம்ப அதி அற்புதமான ஒரு பாடல். என்னன்னா, போன பாட்டுல நம்ம எப்படி பெண்கள் ஆடக்கூடிய இடங்கள், அதாவது பண்ணைகள் பலவும் பார்த்தார்கள் அப்படின்னு வந்ததுல, அந்த மாதிரி இந்த இடத்துல அந்த பெண்கள் நீராடக்கூடிய நீர்நிலைகளை இவர்கள் கண்டார்கள் அப்படின்னு வருது. இந்த நீர்நிலைகள்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு தான் வர்ணிக்கிறாரு. அதாவது பங்கயம், பங்கயம்னா பங்கஜம், அது வந்து தாமரை பூவை குறிக்கும். குவளை, ஆம்பல், அப்புறம் வள்ளை, நீலம், செங்கிடை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த தண்ணியில இருக்கு. இதை தவிர நீர்வாழ் உயிரினங்களும் இருக்கு. கெண்டை மீன், சினைவரால் மீன், இந்த மாதிரியான மீன்கள்லாம் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல அந்த பெண்கள் குளிக்கிறார்கள், நீராடுகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொன்னு, நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம், ஒரு பாடல்ல ஒரு உவமை சொல்லலாம், ஒன்பது உவமையா சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இங்க அது நம்ம சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம். கம்பர் நிஜமாகவே ஒன்பது உவமை சொல்றாரு. இதுல தாமரை மலர் முகத்திற்கு, அந்த பெண்களின் முகத்திற்கு உவமையா சொல்றாரு. குவளை பூவும் கெண்டை மீனும் பெண்களின் கண்களுக்கு உவமையாக சொல்றாரு. ஆம்பல் பூ வாய்க்கு உவமையாக சொல்றாரு. வள்ளை வந்து காதுக்கு, வள்ளை இலை காதுக்கு உவமையாக சொல்றாரு. நீலோத்பல மலர் கூந்தலுக்கு உவமையாக சொல்றாரு. கிடைங்கிறது அது வந்து செங்கிடை, அதாவது ரொம்ப உதடு வந்து ரொம்ப செக்கச்செவேர்னு இருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த செங்கிடை அப்படிங்கிறது அது ஒரு சின்ன செடி வகை, அதனுடைய மரப்பட்டை பச்சை இது சிவப்பாக அப்படியும் வச்சுக்கலாம். இல்லாட்டி அந்த கிடைங்கிற அந்த பூ, அந்த மரத்துல இருக்கக்கூடிய பூ, அது அதுவும் உதாரணமா வச்சுக்கலாம். அதுவும் செக்கச்செவேர்னு இருக்கும். அது வந்து உதட்டுக்கு ஓமையாகவும், அலை அந்த அவங்க நீராடும் பொழுது அங்க தோன்றுகிற அலை வந்து வயிற்று மடிப்புக்கு ஓமையாகவும், வரால் மீன் கணைக்காலுக்கு ஒப்பாகவும் சொல்றாரு. ஆக ஒன்பது ஓமை சொல்றாரு. சரி, அதோட நிறுத்துறாரா அப்படின்னா அதுவும் இல்ல. இணைய தேம்ப அப்படின்னு சொல்றாரு. இந்த இத்தனை விஷயங்கள்லாம் இருக்கு நீர்நிலையில, இது மாதிரி இன்னும் நிறைய நீ உயிரினங்கள் அந்த நீர்நிலைகள்ல இருக்கு. அது எல்லாமே அடடா இந்த பெண்களுக்கு நம்ம உவமையாக, அதாவது இதுக்கு நிக இந்த பெண்களுக்கு நிகராக நாம இல்லையே அப்படின்னு அது எல்லாமே வருந்தது அப்படின்னு சேர்த்து சொல்றாரு. இவ அதாவது எந்த அளவுக்கு இருக்குன்னா, இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியற மாதிரி உதாரணம் சொல்லணும்னா, ஒரு பெண்ணை பார்த்து ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்ல சொல்லலாம். இல்லாட்டி ஐஸ்வர்யா ராய் மாதிரி அழகா இருக்கா அவ அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி ஆஹ் நமக்கு தெரிஞ்ச, இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச இதுன்னா தமன்னா, நடிகைகள் தமன்னா, ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சொல்லலாம்ல. இதை தவிர அவங்கவுங்களுக்குன்னு இப்ப எனக்கு இவங்களை பிடிக்கும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நடிகையை பிடிக்கலாம். எல்லாரையும் சேர்த்து மாதுரி தீட்சித், மதுபாலா மாதிரி எல்லாம் அதையும் விட அழகா இருக்க அப்படின்னு சொல்லலாம். கம்பர்லாம் இதெல்லாம் சொல்லல, இதெல்லாம் சாதாரண கவிஞர்கள் கவிஞர்கள் சொல்றது. கம்பர் என்ன சொல்றாரு, இன்னும் வேற வேற நடிகைகள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, இணைய, அதாவது இந்த இடத்துல இணை, இந்த பாடல்ல இணைய தேம்ப அப்படின்னு வருது இல்ல, இன்னும் வேற என்னென்னலாம் நீர் நீரில் வாழும் உயிர்கள் இருக்கோ எல்லாமே தேம்புது வருந்தது அப்படின்னு. அந்த மாதிரி எனக்கு ஐஸ்வர்யா ராயை பிடிக்கும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நடிகையை பிடிக்கலாம். இனி என்னென்ன நடிகையெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கியோ அந்த எல்லா நடிகைகளையும் விட பேரழகி அப்படின்னு சொல்லல கம்பர். அதுக்கும் மேல போய் அந்த நடிகைகள்லாம் ஐயோ இந்த பெண்ணுக்கு நிகராக நம்ம இல்லையே, இனிமே நம்மளை யாரும் ஐஸ்வர்யா ராய் மாதிரி அழகா இருக்கன்னு சொல்ல மாட்டாங்களேன்னு ஒவ்வொரு பெண்ணும் அங்க நடிகைகள்லாம் வருதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவர் சொல்றாரு. சரி, அதோட விட்டாரா? அதுவும் இல்ல. இறுதியாக அவர் என்ன சொல்றாரு, தங்கள் வேறு உவமை இல்லா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க ஒவ்வொரு அவ அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய மலர்கள், உயிர் உயிரினங்கள் அதெல்லாம் வருந்தது, அதெல்லாம் ஒரு பக்கம். தங்கள் வேறு உவமை உவமை இல்ல அப்படின்னா, சரி அந்த பொண்ணுக்கு நிகராக வேற யாராவது ஒரு பொண்ணு அங்கேயே இருக்கிற வேற ஒரு பொண்ணை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் முடியாது. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு தான் உவமை, அந்த பொண்ணு மாதிரி வேற பொண்ணு அழகி கிடையாது, இன்னொரு பொண்ணு, ஒவ்வொருத்தரும் யுனிக் அப்படிங்கறதையும் சேர்த்து சொல்றாரு. இவ்வளவு விஷயங்கள் ஒரு பாடல்ல சொல்றாரு அவரு. சாலும் மங்கையர் அப்படின்னா சிறந்த மங்கையர்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நன்னூல் நூற்பா இது சால உரு தவ நனி கூர் கழி மிகல் அது எல்லாமே மிகுதியை குறிக்கும். அது வந்து அதனால ரொம்ப பேரழகிகள், சிறந்த மகளிர். எப்படி அவங்க எப்படி நீராடுறாங்க அப்படின்னா விரும்பி ஆடும் வாவிகள் பலவும் கண்டார் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன விரும்பி ஆடுறது அப்படி நீராடுறது அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாம் சாதாரணமா குளிக்க போனோம்னா அந்த சட்டுன்னு பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துருவோம், குளிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி வைப்போம். அப்ப நம்ம ஆபீஸ்க்கு கிளம்புற வேகத்துல இருப்போம், வேற எதையோ நினைச்சிட்டு இருப்போம். அப்ப குளிக்கும் போது அது ஒரு வேலையா நினைச்சு தானே பண்ணுவோம். யாராவது ரொம்ப விரும்பி போய் குளிச்சுட்டு வருவாங்களா அன்றாடம் அப்படிலாம் இல்ல இல்ல. ஆனா இதே நம்ம ஏதோ ஒரு ஸ்விம்மிங் பூல்ல போய் குதிக்கிறோம்னா அப்ப எல்லாரும் ஜம்முன்னு போய் ரொம்ப சந்தோஷமா போய் குதிப்போம். அது மட்டும் இல்லாம எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, அல்லது ஒரு ஸ்விம்மிங் பூல்னு கூட வேணாம், ஒரு கடற்கரை இருக்கு, அல்லது ஒரு குளம் இருக்கு, அந்த இடத்துல எல்லா அருவி இருக்கு, இங்க எல்லாம் போய் குளிக்க போறோம். எல்லாருமே நம்ம மட்டும் குளிக்க போறது இல்ல, எல்லாருமா சேர்ந்து போய் குளிக்க போறோம்னா அப்ப இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல. அந்த மாதிரி அவங்க ஏதோ ஒரு வே தலையெழுத்தேன்னு ஒரு வேலையை முடிக்கணும்னு போய் குளிச்சுட்டு வரல, அவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி போய் குளிக்கிறாங்க அப்படிங்கிறதான் அவர் விரும்பி ஆடும் அப்படின்னு சேர்த்து சொல்றாரு. வாவிகள் பலவும் கண்டார். வாவினா தடாகம், நீர்நிலைன்னு சொன்னேன். எனக்கு எப்பவுமே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் வேற ஒரு கம்பராமாயண பாடல்ல, எனக்கு இந்த வாவிங்கிற சொல்ல கேட்டாலே அருணகிரிநாதருடைய கந்தரந்தாதியில முதல் பாடல் தான் ஞாபகத்துக்கு வரும். அதை படிக்கிறேன் கேளுங்க. திருவாவினன்குடி பங்காளர் எண்முது சீருரை சதிர் உவாவினன்குடி வானார் பரங்குன்று சீரலைவாய் திருவாவினன்குடி ஏரகம் குன்றுதொராடல் சென்று அதிர் உவாவினன்குடி கொண்ட தன் கார் வரை செப்புமினே அப்படிங்கறதுதான் பாட்டு. இது அந்தாதி வடிவத்துல இருக்கிறதுனால முந்தின வரியில இருக்கக்கூடிய கடைசி எழுத்தையும் அடுத்த வரியில இருக்கக்கூடியதையும் சேர்த்து தான் படிக்கணும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு போட்டிக்காக, வில்லிபுத்தூராரோட போட்டி போடுறதுக்காக இது வந்து ரொம்ப கடினமான சொற்களை கொண்டு இவர் பொருள் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த திருவாவி நன்குடி ஒரே சொல் தான் நான்கு வரியிலையுமே இருக்கும். ஆனா அதை பதம் பிரிச்சு பொருள் பார்க்கும் பொழுது வேற வேற மாதிரி பிரிக்கணும். இப்ப திருவாவி நன்குடி அப்படிங்கிறத திரு ஆவி நன்குடி பங்காளர் அப்படிங்கும் பொழுது திருமாலையும் ஆஹ் உமாதேவியை பாதி ஆஹ் உடம்பில் கொண்டுள்ள சிவபெருமானையும் குறிக்கும். அதே சதிர் உவாவினன்குடி அப்படின்னா சாமர்த்தியம் பொருந்திய உவா, உவான்னா யுவா அப்படின்னு சொல்றோம்ல அந்த சமஸ்கிருத சொல், அது வந்து இளைஞனை குறிக்கும். குமரன், சாமர்த்தியம் பொருந்திய குமரனான முருகன பெருமானை குறிக்கும் ரெண்டாவது வரியில. அதே திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்ற இடத்துல ப பழனிமலையை குறிக்கும். அதுவே அந்த சொல்லு, அந்த திருவாவினன்குடியேவே நம்ம ரெண்டு விதமா பொருள் சொல்ல முடியும். திரு ஆவினன்குடி அப்படின்னு பிரிச்சா ரொம்ப மங்களகரமான பரமாத்மாவான முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாம். திரு வாவினன்குடி அப்படின்னு சொன்னா தாமரை தடாகங்கள், தாமரை மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய தடாகங்கள் மிகுதியாக காணப்பெறுகின்ற பழனி அப்படின்னு. பழனிக்கு அந்த திருவாவினன்குடிக்கே ரெண்டு பொருள் சொல்ல முடியும். அடுத்தது நான்காக இறுதி வரியில வந்து அதிர் உவா இனன் குடிகொண்ட அப்படிங்கிறது பூமியே அதிரக்கூடிய அளவுக்கு, உவானா யானைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, யானை கூட்டங்கள், உவா இனன் அந்த யானை கூட்டங்கள், இனத்தம் யானை இனங்கள், அது எல்லாம் இருக்கக்கூடிய குடிகொண்ட தன் கார்வரை செப்புமினே, அதாவது அதெல்லாம் குடிகொண்டுள்ள பழமுதிர் சோலை அப்படின்னு பொருள். எதுக்கு சொல்ல வரேன், எனக்கு இந்த வாவிங்கிற சொல்லு இந்த திருவாவினன்குடியத்தான் எனக்கு எப்பவுமே ஞாபகப்படுத்தும். அந்த மாதிரி இங்கே தடாகங்கள், நீர்நிலைகள்ங்கிற பொருள். இந்த தடாகங்கள்லாம் அவங்க பார்த்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக இந்த பாட்டுல கம்பர் வந்து அந்த பெண்கள் பேரழகிகள் அப்படிங்கிறது சொல்ற விதத்துல எல்லாம் ஒரு ஒன்பது உவமை சொல்றாரு. ஒன்பது உவமை சொல்லி நமக்கு வேற ஏதாவது ஒரு உவமை இல்ல இல்ல நம்ம வந்து கெண்டை மீன் வந்து கண்களுக்கு உவமையாக நான் ஒத்துக்க மாட்டேன், நான் வேற ஒரு மீனை தான் சொல்லுவேன் அப்படின்னா, நீ எந்த மீனை வேணா சொல்லு, இணைய தேம்ப அது எல்லாமே பொருந்தாது, அது எல்லாமே ஒப்புமை ஆகாது இந்த பெண்களுக்கு அப்படின்னு ரெண்டாவது கருத்தை சொல்ல, அதை தவிர இந்த ஒன்பது உவமைகளையும் தவிர இவங்க அவயவம் தழுவி அப்படின்ற சொல் தான் இது எல்லாமே. ஒவ்வொரு ஒன்பது உவமைய பொருள்களும் ஒன்னொன்னு இந்த பெண்களின் உறுப்புக்கு சமம் அப்படிங்கிறது இந்த அவயவம் தழுவி அப்படிங்கிற சொல்லுன்னு தான் நம்ம நம்ம பொருத்தி பாக்குறோம். அது மூணாவது கருத்து. நான்காவது விரும்பி ஆடும் அப்படின்னு சொல்றாரு, ரொம்ப விருப்பத்தோட அவங்க செல்கிறார்கள் அப்படின்னு. இத்தனை விஷயம் ஒரே பாட்டுல சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப வியக்கத்தக்கது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பங்கயம் குவளை ஆம்பல் படர்கொடி வள்ளை நீலம் செங்கிடை தரங்கம் கெண்டை சினைவரால் இணைய தேம்ப தங்கள் வேறு உவமையில்லா அவயவம் தழுவி சாலும் மங்கையர் விரும்பி ஆடும் வாவிகள் பலவும் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.